கடந்த ஒரு இரு வாரங்களாக சில நோயாளிகள் காய்ச்சல் காரணமாக அனுமதிக்கப்பட்டு அவர்களுக்கு அந்த காய்ச்சல் நிமித்தம் சுவாசப்பைக்குள் இரத்த கசிவு ஏற்பட்டு பன்ம ஹேமரேஜ் அதால் சுவாசிப்பது கஷ்டம் ஏற்பட்டு நாங்கள் போதிய சிகிச்சை அளித்த போதும் சில பேரை காப்பாற்ற முடியாமல் இருந்திருக்கிறது ஆகவே இந்த காய்ச்சலுக்கு பல காரணங்கள் இருக்கலாம் கொமனாக எலிக் லெப்டோஸ்பைரோசிஸ் என்று சொல்கிறார்கள் தெள்ளு காய்ச்சல் டைஃபஸ் அண்ட் இருக்கலாம் அல்லது இது ஒரு வைரல் காய்ச்சலாக இருக்கலாம் இவை இந்த மூன்று கிருமிகள் ஆலம் ஏற்படுகின்ற தொற்று ஏற்படுகின்ற போது காய்ச்சலுடன் அவர்களுக்கு சுவாசப்பையில் தாக்கங்கள் ஏற்படலாம் சுவாசப்பையில் தாக்கம் ஏற்பட்டால் அவர்களுக்கு அந்த கப்பிலரி லீக்கேஜ் ரத்த கசிவு ஏற்பட்டு காட்டு அறைகளில் ரத்தங்கள் கசிவு ஏற்படுவதால் நாங்கள் காட்டு ஆக்ஸிஜன் பரிமாற்றம் பாதிக்கப்படுகிறது அதால் ரத்தத்தில் ஆக்சிஜன் அளவு குறைகிறது அதில் அவர்கள் மூச்செடுப்பது கஷ்டம் ஏற்படும் நாங்கள் செயற்கை சுவாசம் அளித்தாலும் சில வேளை அவர்களை காப்பாற்ற முடியாமல் போயிருக்கிறது இதை நாங்கள் என்ன செய்ய வேண்டும் மக்கள் உங்களுக்கு காய்ச்சல் வந்தால் இந்த காலத்தில் மழை காரணமாக பல இடங்களில் நீர் பெருக்கங்கள் ஏற்பட்டு வீடுகளுக்கு நீர் புகுந்திருக்கிறது நீரில் கழிவுகள் இந்த எலியின்ற கழிவுகள் மலங்கள் நீருடன் கலந்து நோயாளி காலிலே கையிலே காயங்கள் இருந்தால் அந்த காயத்தினுடாக அந்த கிருமிகள் உட்செல்லலாம் செல்லலாம் அல்லது இந்த டைஃபஸ்ன்றது விலங்குகள் கூட தான் வழக்கம் அல்லது பறவைகளை கோழிகள் வளர்க்குற இடத்துல தெல்லு இருக்கும் அந்த தெல்லில் இந்த கிருமி இருக்கும் தெல்லு ஒரு வரை கடிக்கும் போது அந்த கிருமி உடலுக்குள் செல்கிறது இதனால் முதலில் காய்ச்சல் உடம்பில் இலாத்தன்மை அழுப்பு தலையிடி போன்ற குழி குணங்குறிகள் ஏற்படுகிறது இந்த ரெண்டு விதமான காய்ச்சலையும் சில வேலை சுவாசம் சம்பந்தமான பாரதமான விளைவுகள் ஏற்படலாம் ஆகவே உங்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டால் நீங்கள் நாற்பத்தெட்டு மனத்திற்காலத்துக்கு கூடுதலாக காய்ச்சல் இருக்கும் என்றால் உடனடியாக அருகில் உள்ள வைத்தியசாலைக்கு செல்வது நல்லது சென்று இரத்த பரிசோதனைகள் செய்வதன் மூலமும் மேலதிக பரி டெஸ்ட்டுகள் தேவை ஏற்படும் அதை செய்வதன் மூலமும் அதற்குரிய மருந்துகள் இருக்கிறது அந்த மருந்துகளை தகுந்த நேரத்திலே நீங்கள் எடுத்துக்கொள்வீர்களானால் இந்த பாரிய தாக்கங்கள் வராது ஆகவே நாங்கள் மக்களுக்கு என்ன சொல்கிறோம் என்றால் நீங்கள் உங்களிடம் உங்களை உங்களில் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும் காய்ச்சல் இருக்குது பெரசிட்டமோல் போடலாம் நீர் ஆகாரங்கள் நன்றாக எடுக்கலாம் ஒரு இருபத்தி நாலு நாற்பத்தெட்டு மணித்தேரத்துக்கு மேல் தொடர்ந்து காய்ச்சல் இருக்குமென்றால் உடனடியாக அருகிலுள்ள வைத்தியசாலைக்கு சென்று இரத்த பரிசோதனைகளை செய்து வைத்தியர்கள் சொல்கிறபடி நடந்து கொண்டீர்களானால் இந்த நோயின் தாக்கத்தை நாங்கள் தவிர்த்து கொள்ளலாம் இது நீங்கள் லேட்டாக வர வர இந்த லெப்டோஸ்பைரோசிஸாகவும் இருக்கலாம் நாங்கள் ச இது யூரின் பிளட் டெஸ்ட்டுகளை எடுத்து பிளட் பரிசோதனைக்காக அனுப்பி இருக்கின்றோம் அந்த பரிசோதனை மூலம் இதுக்குரிய என்ன கிருமி என்று நாங்கள் தெளிவாக கூற முடியும் ஆனால் எங்களுக்கு கிளினிக்கலாக பார்க்கும்போதும் இது லெப்டோஸ்பைரோசிஸாக இருக்கலாம் வெளிக்காய்ச்சலாக இருக்கலாம் இல்லை சிலவேளை டைபஸ் என்று சொல்கிற அந்த தெல் கடியால் வாருகின்ற லிக்கச்சியல் இன்ஃபெக்ஷன் அதனால் சுவாசத்தில் பாதிப்பேற்பட்டும் வரலாம் இதுக்குரிய டெஸ்ட்டுகளை நாங்கள் அனுப்பியிருக்கிறோம் ரிசல்ட் வந்தால் பிறகு நாங்கள் தெளிவாக கூற முடியும் ஆனால் ஒரே நேரத்தில் பல பேருக்கு காய்ச்சல் வருது என்றால் ஒரு குறிப்பிட்ட காரணி தான் இருக்குது உங்களுக்கு தெரியும் சரி போன வருடம் அதுக்கு முதல் வருடம் டெங்கு கடந்த ஒரு பத்து பதினஞ்சு வருடங்களாக ஒரே நேரத்தில் பல இடங்களில் இருந்து ஒரே மாதிரியான அறிகுறிகளோட வரைக்குள்ள அது ஒரு எபிடிமிக் என்று சொல்லுவோம் ஒரு குறித்த ஆர்கானிசம் தான் இருக்குது டெங்கு இந்த முறை டெங்கு நோயாளியின் இங்கு குறைவாக இருக்கிறது ஆனால் வருகிறார்கள் அதைவிட ஒன்று ரெண்டு நோயாளிகள் இந்த காய்ச்சல் உடன் சுவாசத்திலே ஏற்பட்ட பிரச்சனைகள் காரணமாக மூச்சு திணறல் ஏற்பட்டு அவைக்கு ரத்தத்தில் ஆக்ஸிஜன் அளவு குறைந்து நாங்கள் சேர்க்க சுவாசம் அளித்தால் கூட அவர்களை நாங்கள் காப்பாற்ற முடியாமல் இருந்திருக்கின்றனர் ஆகவே நீங்கள் வேலைக்கு வந்தீர்களானால் இந்த வருத்தங்களுக்கு இப்போ டெங்குக்கு மருந்து இல்லை நாங்கள் தேவையா ஏற்படுகின்ற பொழுது சேலைனோ அல்லது வேறு திரவ பதார்த்தங்களோ கொடுப்பதன் மூலம்தான் காப்பாற்ற முடியும் மானிட்டரிங் தான் அங்கு முக்கியம் இங்கு மருந்துகள் இருக்கிறது ஆன்டிபயாட்டிக்ஸ் இருக்கிறது வேறு மருந்துகள் இருக்கின்றது அவற்றை கொடுத்த வேலைக்கு கொடுத்தமானால் இந்த தாக்கத்தை நாங்கள் குறைக்கலாம் இந்த லெப்டோஸ் பைரோசி செடி காய்ச்சல் கிட்னியை தாக்குகின்றது ஈரலைத் தாக்குகின்றது நுரையீரலை தாக்குகின்றது ஆகவே பிந்த பிந்த அதன் தாக்கம் கூட அதை கம்ப்ளிகேஷன்ஸ் கூடி அவர்களுக்கு ஆபத்து வார சந்தர்ப்பம் அதிகரிக்கிறது ஆகவே ஒவ்வொரு மக்களும் உங்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டு ரெண்டு நாளுக்கு மேலே இருக்குதென்றால் மணி மணித்தாவது மேலே இருக்குதென்றால் உடனடியாக அருகில் உள்ள வாசி வைத்தியசாலைக்கு சென்று அங்கு பரிசோதனை செய்ய வேண்டும் அல்லது அவர்கள் தேவை ஏற்படும் போதனா வைத்தியசாலைக்கோ அல்லது பேஸ்க் ஹாஸ்பிட்டலுக்கோ உங்களை அனுப்பி தகுந்த சிகிச்சை அளிப்பார்கள் ஆகவே இந்த எலி காய்ச்சலாக இருக்கலாம் என்னும் எங்களுக்கு போதிய எபிடென்ஸ் இன்னும் கிடைக்கவில்லை பரிசோதனை முடிவுகள் அதன் பிறகு தான் நாங்கள் தெளிவாக கூறலாம் ஒரு நேரத்தில் பல பேருக்கு வருத்தம் வருதுன்ற ஒரு குறிப்பிட்ட காரணமாக தான் இருக்கும் ஆகவே மக்கள் அவதானமாக இருக்க வேண்டும் நீங்கள் உங்களை பாதுகாத்து கொள்ள வேண்டும் நீருக்கு சேர்ந்து வேலை செய்பவர்கள் அல்லது இந்த இதுகள் கழிவு தண்ணிகள் செல்லுகின்ற பாதைகளில் வேலை செய்கிறவர்கள் தங்களுக்கு உரிய பாதுகாப்பு உரைகள் உடுப்புகளை அணிந்து வேலை செய்வது நல்லது மற்றது உங்களுக்கு காய்ச்சல் ஏற்பட்டால் உடனே வைத்து சாலைக்கு வர வேண்டும் நன்றி வணக்கம்